thuraimurugan எப்படி வந்து நான் திமுகவுடைய மூன்றாவது தலை தலைமுறை தான் நான்காவது தலைமுறைக்கு நான் அடிமையா இருப்பேன்னு சொன்னாரோ, அதே மாதிரி நான் thuraimurugan ஐ விட பெரிய ஆளு திமுக விசுவாசி அப்படின்னு காட்டுறதா செல்வ பெருந்தகையுடைய வேலை. அதை தான் நீ பண்ணிட்டு இருக்கிற. முருகன் தான் என்னுடைய தமிழ் கடவுள், அவர் தான் நம்மளுடைய முப்பாட்டன் அப்படின்னு பேசினவர் தான் சீமான். ஆனா இன்னைக்கு கறி சாப்பிட்டு முருகனை பார்க்க போறோன்னு என்ன அர்த்தம்? அவருக்கு அந்த பள்ளி கல்வித்துறையை பத்தி ஒன்றும் தெரியாது. இங்க ஏற்கனவே எங்க தலைவர் சொல்லிக்கிறார், அதாவது சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், கஞ்சா விற்கிறவன், இவங்களை எல்லாத்தையும் அமைச்சராக்குனா இந்த நாடு எப்படி உருப்படும்? இன் இது வந்து உதயநிதி புகழ் பாடணும், இன்பநிதி புகழ் பாடணும், ஸ்டாலின் அவர்கள் புகழ் பாடணும், கலைஞர் கருணாநிதி அவருடைய புகழ் பாடணும். இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இது மங்குனி ஆட்சி. செல்வ பெருந்தகையா அவர் ஒரு ரவுடி, சரிங்களா? விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர் சொல்ல வேண்டியதே இல்லை, அவரே ஆல்ரெடி ரவுடி தான். இப்படி ரவுடி, கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்கிறவன், இவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனா பாஜக யாரோட கூட்டணி வச்சிருக்கு? மக்களோட கூட்டணி வச்சிருக்குது.
ஒன்றிய அரசின் கொள்கையுடன் ஒத்துப்போகாத மாநிலத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கல, வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துல இருந்து கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பரபரப்பான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு பாஜக மீது. தொடர்ந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே இந்த மத்திய அரசோட பட்ஜெட்ல வந்துட்டு மாநிலத்துக்கு ஒதுக்கவே இல்லை, பீகாருக்கு மட்டும்தான் ஒதுக்கியிருக்கு, தமிழகத்துல எதுவுமே கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு வருமான வரி விலக்கு அழிச்சு கொடுத்துருக்காங்க சார் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள். இப்போ அதுல தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாருமே பயனடைய மாட்டாங்களா? அப்போ இது எப் எப்படிப்பட்ட ஒரு கேலி கூத்தான ஒரு பேச்சுன்னு பாருங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கலையே அதிக நிதி ஒதுக்கியிருக்காங்க. விவசாயத்துக்காகட்டும், ரயில்வே ஆகட்டும், மெட்ரோ ஆகட்டும், எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க சார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சார் மக்களுக்கான நலத்திட்டங்களை தான் செய்வார். திமுக தலைவர் mk stalin அவர்களுடைய மக்களுக்காக நலத்திட்டத்துக்காக எந்த நிதியும் ஒதுக்க மாட்டார். அங்கிருந்து நிதி ஒதுக்குறாங்க சார். இன்னைக்கு சென்னை வெள்ளத்துக்கு எடுத்துக்கங்க, நாலாயிரம் கோடி ஒதுக்கணும் சார். அந்த பணம் என்னாச்சு? திமுக தலைவர் என்ன பண்ணாரு? அவருடைய மக்களுக்காக ஒதுக்கிக்கிட்டார். அப்படி ஒதுக்கிறதுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு காலத்துக்கு அனுமதிக்க மாட்டார். மக்களுக்கு சேர வேண்டிய நிதியை மக்களுடைய நலத்திட்டங்களா அவரே கொண்டு வந்துருவார் சார். இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலைகளை எடுத்துக்கோங்க, இன்னைக்கு நம்ம எவ்வளவு வேகமாக செல்ல முடியுது. இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் கிடையாதா? திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்க? அவங்க அவங்களுடைய கூட்டணி கட்சி இவங்க டெண்டர் எடுத்து இவங்க சம்பாதிக்கிறதுக்கு எப்படி எப்படி எல்லா திட்டங்களை உருவாக்க முடியும்னு பார்க்குறாங்க. அதுக்கெல்லாம் நிதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தர மாட்டார். அதனால வந்து இவங்க இவங்க எப்பவும் போல கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். ஆனால் மக்களுக்கு உண்டான நலத்திட்டங்கள் கண்டிப்பாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் அதிக நிதி ஒதுக்கி இருக்கிறோம். இவங்க கூ சொல்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அனைத்துமே பொய்யானது.
செல்வ பெருந்தகை இந்த குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் திமுக ஆதரவாக தான் செயல்பட்டு போல ஒரு தோற்றம் இருக்கே சார், உண்மைதானே அது?
அவர் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரியே செய்கிறார். அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மாதிரியே செயல்படுறது கிடையாது. அதாவது thuraimurugan எப்படி வந்து நான் திமுகவுடைய மூன்றாவது தலை தலைமுறை தாண்டி நான்காவது நான்காவது தலைமுறைக்கு நான் அடிமையாக இருப்பேன்னு சொன்னாரோ, அதே மாதிரி நான் thuraimurugan ஐ விட பெரிய ஆளு திமுக விசுவாசி அப்படின்னு காட்டுறதா செல்வ பெருந்தகையுடைய வேலை. அதுதான் நீ பண்ணிட்டு இருக்கிறார் சார். காங்கிரஸ் எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் திமுக, சரிங்களா? காங்கிரஸ் வந்து திமுகவை ஆட்சியை ரெண்டு முறைக்கு மேலே கலைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட கட்சிக்கு ரெண்டு ஒன்று சேர்ந்துட்டு இன்னைக்கு BJP பார்த்துட்டு BJP மோசமானவங்க, BJP வந்து உள்ளே வந்துட்டா இங்கே வந்து வளர்ச்சி திட்டங்கள் வராது, மக்கள்லாம் வந்து நடுத்தெருவுக்கு வந்துருவாங்கன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய கேலி கூத்துன்னு பாருங்க. யாரு யாரை எதிர்த்து யார் கட்சி ஆரம்பிச்சா? காங்கிரஸ் எதிர்த்து திமுக ஆரம்பிக்குது. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா. மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய பாஜக இவங்களுடைய எதிரி. இது எவ்வளவு வேடிக்கையானது சார். செல்வ பெருந்தகை வந்து திமுகவில் வந்து துணை thuraimurugan உக்கு போட்டி அணிக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் புகழ்ந்து பேசுகிற thuraimurugan உக்கு போட்டி அணிக்கிறார்.
ஸோ சீமான் அவர்களின் நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியார் குறித்து பேசினது ஒரு சர்ச்சையாக மாறுச்சு, விமர்சனமாச்சு, அவர் மீது வழக்கெல்லாம் பயப்படுச்சு. இப்போ முருகன் கோயிலுக்கு நான் போகணும் அப்படின்னா கறி சாப்பிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி பேசினது ஒரு பரபரப்பு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. உங்களோட பதில் என்ன சார்?
சீமான் வந்து அப்பப்போ மனநிலை தவறுன மாதிரி தான் பேசுகிறாரு. ஏன்னா செபாஸ்டின் என்கின்ற சீமான் அவர்கள் வந்து வேற எப்படி பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க. முருகன் தான் என்னுடைய தமிழ் கடவுள், அவர் தான் நம்மளுடைய முப்பாட்டன் அப்படின்னு பேசினவர் தான் சீமான். ஆனால் இன்னைக்கு கறி சாப்பிட்டு முருகனை பார்க்க போறோன்னு என்ன அர்த்தம்? அது இந்துக்களுடைய மன மனதளவில் பாதிக்குங்கிறத முதல் சீமான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் பெரியாரை பேசுகிறீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முருகரை வந்து நான் சா அசைவம் சாப்பிட்டு தான் போவேங்கிறது வந்து ஒரு நேர் எதிர்மறையானது. ஒன்று பெரியாரை எதிருங்க, இல்லையா முருகரை ஆதரித்து பேசுங்க. ரெண்டும் கேட்டானா எங்கள் தலைவர் Annamalai அவர்கள் சொன்ன மாதிரி தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து குத்தாதீங்க. சீமான் அவர்கள் வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்கறது சிறந்ததுன்னு நினைக்கிறேன்.
நான்காண்டு ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைன்றது உருவாகி இருக்கு சார். நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமைன்னு இருக்கு. இருந்தாலும் கல்வித்துறை அமைச்சரும் கண்டுகொள்வதில்லை, அரசும் பார்த்தீங்கன்னா மேலிடத்திலிருந்து ஒரு உத்தரவுன்றது பிறப்பிக்காம தினம்தோறும் பாலியல் வன்கொடுமை சென்றிலே நடந்துட்டு வந்துட்டு இருக்கே. உங்களோட பார்வை என்ன சார்?
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது சார். முதல் வந்து காலேஜு, இப்போ நாம் அண்ணா யூனிவர்சிட்டி பார்த்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இந்த தருமபுரி பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் பார்த்தோம். இப்படி எல்லா இடத்துலையும் தினந்தோறும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே தான் இருக்குது. அது ஒரு சில செய்திகள் வந்து வெளியில் வருது, ஒரு சில செய்திகள் வர்றதே கிடையாது. வர் வர்றது ஒரு நாலஞ்சு வருது தான், வராது ஐநூறு ஆயிரத்துக்கு கணக்குக்கு மேலே இருக்குது. அதில் வந்து திமுக நிர்வாகிகள் பண்ணக்கூடிய தவறுகள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. இதை மறைக்கிறதுக்கு தான் இந்த போலீஸ் துறையும் திமுகவுடைய ஆட்சியும் அதிகாரமும் இன்னைக்கு பயன்பட்டு இருக்குது. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ கேவலமாக இருக்குது. அவர் வந்து பேசாமல் எங்கள் தலைவர் Annamalai அவர்கள் சொன்னது போல உதயநிதிக்கு அவர்களுக்காக ஒரு சினிமா சினிமாவுடைய அமைச்சகத்தை உருவாக்கி அதில் வந்து அவர் அமைச்சராக்கியிருக்கலாம். அவர் எந்நேரம் பார்த்தாலும் உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க அப்படின்னு புகழ் பாடிட்டே இருந்திருக்கலாம். ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிற மாதிரி இதனுடைய அமைச்சராக இருந்துட்டு புகழ் பாடிக்கலாம். அதை விட்டுட்டு அவரை கொண்டு போய் அங்கே போட்டு அவர் சொந்த ஊரில் அந்த அந்த திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமத்தில் அந்த ஸ்கூலுக்கே வந்து கட்டடம் கிடையாது. அவங்களாம் மரத்தடியில் உட்காந்து படிக்கிறாங்க. அப்போ எந்த லட்சணத்தில் இன்னைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை இருக்குன்னு பாருங்க. இது போக பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடக்குது தேசிய விளையாட்டு போட்டி, அதில் இங்கிருந்து நம்மளுடைய மாணவர்களை அனுப்புறதே கிடையாது. அப்புறம் எப்படி வந்து நம்மளுடைய வீரர்களை வந்து ஒலிம்பிக் லெவலில் வந்து பதக்கம் வாங்குவாங்க? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்ன இருந்ததை விட இன்னைக்கு எல்லாரும் பதக்கம் வாங்கணும்னு இன்னைக்கு அவர் அவர் செய்த முயற்சியால் இன்னைக்கு நிறைய பதக்கங்களோடு நம்ம குழந்தைகள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் போகிறாங்க? இது இது வந்து பள்ளிக்கல்வித்துறையை இவரை மாற்றாமல் இது நடக்க சாத்தியப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவரை பேசாமல் வந்து சினிமா துறையினுடைய அமைச்சராக மாற்றிட்டு அங்கே வேற யாராவது ஒரு அமைச்சர், ஒரு நல்ல அமைச்சரை போட்டால் தான் இது சரிப்பட்டு வரும். அவர் வந்து உதயநிதி வாழ்க அந்த கோஷம் போடுறதுக்கு தான் ஆவாரே தவிர அவருக்கு அந்த பள்ளி கல்வித்துறையை பற்றி ஒன்றும் தெரியாது. இங்கே ஏற்கனவே எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார், அதாவது சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், கஞ்சா விற்கிறவன், இவங்களை எல்லாத்தையும் அமைச்சராக்குனா இந்த நாடு எப்படி உருப்படும்? அப்படித்தான் சினிமா, அதாவது வந்து ஒரு ஆளுக்கு வந்து சொம்பு தூக்கக்கூடிய ஒரு ஆளை, அதாவது உதயநிதிக்கு சொம்பு தூக்கக்கூடிய ஒரு ஆளை அமைச்சரை ஒரு ஆளை அமைச்சராக்குனா பள்ளி கல்வித்துறை எப்படி விளங்குன்னு கேட்குறேன். சார், இன்னைக்கு நிறைய இடத்துல கழிப்பறை கிடையாது, நிறைய இடத்துல பள்ளிக்கூடங்கள் கிடையாது. நம்ம சிவகங்கைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாவட்ட தலைவர் பாண்டிதுரை அவர்கள் ஒரு ஆய்வுக்கு போகிறார். அதாவது முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த ஊராட்சியில் அந்த பள்ளி கட்டடம் கட்டி மூன்று ஆண்டுகள் ஆகுது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படவே இல்லை. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் மரத்தடியில் உட்காந்து படிக்கிறாங்க. அப்போ அதை ஆய்வு பண்ணி ஏன்பா இந்த முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி மக்களுடைய பணத்தில் செலவு பண்ணி கட்டண கட்ட பள்ளிக்கூடத்தில் ஏன் இந்த குழந்தைகள் உட்காந்து படிக்க வைக்க முடியலன்னு கேட்க துப்பில்லை சார். அதுக்கு ஒரு விழா எடுக்கணும், அதுக்கு யார் செலவு பண்ணுறதுன்னு போட்டி. இன்னைக்கு எங்களுடைய மாவட்ட தலைவர் பாண்டித்துரை சொல்றாரு, அந்த செலவை பாஜக ஏற்றுக்குது, நாங்கள் செலவு பண்ணுறோம் சார், ஆனால் நாங்கள் ஸ்டேஜில் உட்கார மாட்டோம், நாங்கள் கீழே உட்காடுறோம். அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து அந்த மக்களை, அந்த குழந்தைகளை அந்த பள்ளிக்கூடத்தில் உட்கார்ந்து படிக்க வைங்கன்னு கேட்குறோம். இன்னைக்கு நாலு நாள் ஆகுது சார் நடந்து, இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கலை. அப்போ இந்த ஆட்சி எவ்வளோ கேவலமான ஆட்சின்னு பாருங்க. அவங்களும் செலவு பண்ணி ஒன்றும் அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க மாட்டாங்க. சார் நாங்கள் செலவு பண்ணுறோம், அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க எங்களுக்கு பேர் வேண்டாம், நீங்கள் பேர் வாங்கிக்கோன்னு சொல்கிறோம், அதையும் செய்ய மாட்டாங்கிறாங்க. அப்போ இது எந்த விதமான ஆட்சி? மக்களுக்கான ஆட்சியா? இன் இது வந்து உதயநிதி புகழ் பாடணும், இன்பநிதி புகழ் பாடணும், ஸ்டாலின் அவர்கள் புகழ் பாடணும், கலைஞர் கருணாநிதி அவருடைய புகழ் பாடணும். இதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. இது மங்குனி ஆட்சி
இல்ல, இவ்வளவு விமர்சனம் வச்சாலும் திமுக ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்னன்னா, மீண்டும் நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம், எங்களை தாண்டி யாரும் வரப்போறது கிடையாது அப்படின்னு சொல்லி தானே இன்னமும் பேசிட்டு இருக்காங்கல்ல சார்.
சார். அது ஒரு மமதை சார். இன்னும் தூக்கத்திலேயே இருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் என்ன பேசிக்கிறாங்க, எங்கே போனாலும் மக்கள் வந்து அவங்களுக்கு கருப்பு கொடி காட்டுற அளவுக்கு இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகி போச்சு, நிலைமை அப்படி இருக்குது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு சமட்டேடி கன்ஃபார்மாக கிடைக்கும்.
எங்களுடைய மாநில தலைவர் Annamalai அவர்கள் கண்டிப்பாக அதை செய்து காட்டுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏப்ரல் நடக்கக்கூடிய அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே சார் எங்கள் தலைவர் Annamalai அவர்கள் அவர் எடுத்த சபதத்தை முடிச்சு காட்டுவார் சார். காலில் செருப்பு போடுவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது
கூட்டணின்றது அவங்க வலுவாக தானே சார் இருக்காங்க. இந்த பக்கம் தானே பிரிஞ்சு இருக்கு எதிர்கட்சிகளிடையே. ஆனா ஆளும் கட்சியிலேயே கூட்டணின்றது இன்னும் ஒரு பில்டப்பால தான் இருக்கு. அவங்க அதே கூட்டணியை வச்சு தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திச்சு இருநூறு தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி உறுதியா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
சார். அவங்க யார் கூட கூட்டணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள், சரிங்களா? அவங்க எல்லாருமே வந்து செல்வ பெருந்தகையா அவர் ஒரு ரவுடி, சரிங்களா? விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர் சொல்ல வேண்டியதே இல்லை, அவரே ஆல்ரெடி ரவுடி தான். இப்படி ரவுடி, கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்கிறவன் இவங்களோட கூட்டணி வச்சுருக்காங்க. ஆனால் பாஜக யாரோட கூட்டணி வச்சிருக்கு? மக்களோட கூட்டணி வச்சிருக்குது. தலைவர் Annamalai அவர்கள் நேரடியாக மக்களை சிந்திச்சு மக்களோட கூட்டணி வச்சிருக்காரு. அதனால தான் எங்களுக்கு பதினெட்டு சதவீத ஓட்டு சாத்தியமாச்சு. வரக்கூடிய தேர்தலையும் அதே தான் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் மக்களோட தான் கூட்டணி வைக்க போகிறோம். அந்த மக்கள் எங்களை கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பாங்க. எங்கள் தலைவர் Annamalai அவர்களை கண்டிப்பாக ஆட்சி கட்டல் அமர வைப்பாங்க.
தொடர்ந்து பேசும். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.